Hi hello welcome to my channel. காலையில் எழுந்திரிச்சதுமே இருட்டிக்கிட்டு ஒரே இடி சத்தமும் மழையுமாவே வந்தது. நல்லாவே இருந்தது காலையில் எழுந்திரிச்சதுமே. இன்றைக்கி என் பையனுக்கு ஃபுல் டே. ஸோ காலையிலேயே லஞ்ச் பண்ண ரெடி ஆயாச்சு. வாங்க என்ன பண்ணலான்னு பார்க்கலாம்.
ரைஸ் வச்சுருக்கேன். இந்த பக்கம் வெங்காயம் தக்காளி. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. என்ன சமைக்கிறேன்னா, நேற்றுக்கே என் பையன் சிக்கன் கேட்டான். அதனால் ஆஃப் கேஜி சிக்கன் நேற்று நைட்டே வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இப்போது அதில் தான் கறி சோறு பண்ண போகிறேன். வந்துருச்சு. இந்த பக்கம் சிக்கன் வந்து பரட்டிகிட்ருக்கேன். சிக்கன் தொக்கு போல் பண்ணலான்ட்டு. ஸோ மிளகாத்தூள், கரம் மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா பரட்டியாச்சு. நல்லா சுருண்டு வந்திருக்கா. இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் விடுவோம். கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சேன். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு ஆஃப் ஸ்பூன் போல் மிளகு மிளகு சீரகம் நல்லாயிருக்கும். இது காரம் கம்மியாக போட்டுறதுனால மிளகு சீரகம் வந்து நான் அதிகமாக போட்டிருக்கிறேன். ஸோ இன்றைக்கான லன்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் பண்ணல, நான் இதையே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டான். கொஞ்சம் லேட்டானதுனால இவ்வளோ ஒரு ஹரிபரியாக வேலை போயிட்டுருக்கு. வெளியே மழையும் பெஞ்சிட்ருக்கு. லெமன் ரைஸில் நான் என்ன பண்ணேன்னா மிஸ்டேக்கு, லெமன் ரைஸ்க்கு தேவையே லெமன் தான். அந்த லெமனையே நான் இதுக்குள்ளே போட மறந்துட்டேன். ஆனாலும் பரவாயில்ல, லெமன் ரைஸ் வந்து லெமன் ரைஸ் மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் தான் இருந்தது. கொஞ்சோண்டு சாம்பிள் பார்ப்போம் இல்லையா, அதில் தான் தெரியும். எப்படியோ அடிதடின்னு நடந்து முடிஞ்சாச்சு. இன்னொன்று சிக்கன் பெரட்டல் தான் வச்சுருக்கேன். மிளகு பெ வச்சு போட்டோம் இல்லையா சிக்கன் தொக்கு, அதில் வந்து எலும்பு இல்லாமல் தேடி பார்த்தேன், இந்த நாலு பீஸ் தான் கிடச்சிது. ஸோ இதுதான் வச்சுருக்கேன் அவனோட லஞ்சுக்கு. ஸோ இன்றைக்கான லஞ்ச் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ ஸ்கூலுக்கு அவனை கிளப்பணும். ஸோ இப்போ வந்து கொஞ்சோண்டு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், போதும். எதுக்குன்னா களி தான் கிண்ட போகிறேன், ராகி களி. ஸோ இப்போ வந்து கொதித்த தண்ணியில் ஒன்றரை டம்ளர் மாவு போட்டிருக்கேன். போடும்போது காமிக்க முடியல. ஸோ கைவிடாமல் கொஞ்சம் நல்லா சலசலன்னு கொதிக்கணும் களி செய்ய. காலையிலே களி வித் சிக்கன் கிரேவியில் தொக்கு.
மூச்சு விட முடியல.
நல்லா சலசலன்னு கொதிக்கிற தண்ணியில் போட்டால் தான் அது நல்லா வெந்து வரும். இல்லாட்டி நம்மளுக்கு வந்து லூஸ் மோஷன் ஆக சான்சஸ் இருக்குது. எஸ். ஸோ நல்லா ஆவி பறக்கிற தண்ணியில் ஃபூஃபு மாதிரி இருக்குல்லப்பா, ஆப்ரிக்கனில் ஃபூஃபு சாப்பிடுவாங்கள்ல, அது மாதிரி இருக்குது.
ஃபூஃபுனா? ஆமாம்,
இது இந்தியன் ஃபூஃபு.
ஆப்பிரிக்கன் ஃபூஃபு.
நம்ம வெளிநாட்டில் செஞ்சு சாப்பிட்றதெல்லாம் ட்ரை பண்ணுறோம், நம்ம நாட்டில் செஞ்சு சாப்பிட்ற இந்தியன் ஃபூஃபு யாருமே சாப்பிட மாட்டோம். ஸோ இது எப்படி பதமாக வந்திருக்குன்னு
மூச்சு விட முடியல.
இது எப்படி பதமாக வந்திருக்குன்னு பார்க்குறதுக்கு ஒரு டெஸ்ட் இருக்குது, காமிக்கிறேன் இருங்க. ஆ ஸ்டார்ட் பண்ணிக்கோ. ஸோ இப்போ இது எப்படி பதமாக வந்திருக்குன்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தண்ணி இருக்கா, இதில் கை வச்சுட்டு
எடுத்துக்கணும்.
ம்
ம்
இதோ வந்துருச்சா, அவ்வளோதான், இந்தியன் ஃபுஃபு ரெடி.
பார்க்க க்ளே மாதிரி இருக்குது.
ஆ
பார்க்க க்ளே மாதிரி இருக்குது.
எஸ், கிளே தான் இது. சுடும், அதனால கொஞ்சம் இப்படி பிடிச்சி ஆ நடுவில் ஒரு குழி வச்சு இதில் க கருவாட்டு குழம்பு, கறி குழம்பு, மீன் குழம்பு, நண்டு குழம்பு, கீரை கடையல் இதெல்லாம் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ம்
இதில் நல்லெண்ணெய் கூட ஊற்றி சாப்பிட்லாம், அம்சமாக இருக்கும். It's okay. இதுதான்.
எதுக்கு?
வா.
அப்படியே கொடையை பிடிச்சிட்டு ஸ்கூலில் எடுத்து போய் விட்டுறலான்னு கிளம்பியாச்சு. கிளம்பி வெளில வந்ததுமே காலை கீழே வைக்கவே பிடிக்கல, ஒரே நச்ச நச்சன்னு. இந்த மழை பெஞ்சாலே இப்படி தான் இருக்குல்ல, பிடிக்கவே இல்லை. இதில் வேற என் பிள்ளை திட்டு வாங்கிட்டே வந்துச்சு. என்னென்னா பக்கத்துலேயே கடை இருக்கிறதுனால பார்த்துட்டு எக்ஸாம் பேட் வாங்கி கொடு மம்மின்னு கேட்டுட்டு, ஒரு மாதத்துக்கு ஒன்று வாங்கி கொடுத்தா கூட அது பழசாயிருச்சு உடஞ்சிருச்சுன்னு இன்னொன்று கேட்டு அடம் பிடிக்கிறான். இந்த பிள்ளைங்களை வச்சுட்டு நம்மளால் எப்படி மேனேஜ் பண்ணுறதுனே தெரியலங்க. பாக்ஸு, புது பாக்ஸு, புது பென்சிலு, புது பென்னு, புது பேடு, ஐயோ அப்பா, இதுக்காகவே நம்ம வந்து வேலைக்கு போய் மறுபடியும் இன்னொரு ஒரு இன்கம் வந்து வ க நம்ம எடுத்தே ஆகணும் போல், அந்த மாதிரி இருக்குது. மழையில் வந்து சரி வெளியே விட முடியாதுன்னு சொல்லிட்டு உள்ளே வரைக்கும் எடுத்துகிட்டு போய் விடலான்ட்டு அதில் வந்து எப்படி என் பிள்ளை வந்து போகிறான்னு பாருங்கள். கொடைய வாங்காமல் அது இஷ்டத்துக்கு ஓடுது தப்ப தப்பன்னு இந்த மழையிலேயே நனைஞ்சிக்கிட்டு. ரொம்பவே கஷ்டம் அந்த மழை பெஞ்சா வேலை செய்கிறவங்களுக்கும் ஸ்கூல் போகிறதுங்களுக்கும் இல்லை. கரெக்டு தான்.
கொடை பிடி, கொடை, ஏய் கொடை பிடி, ஜெஷு கொடை.
கொடை கொடைன்னு கத்துனா கூட வேணும் வேணான்னு ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணல. அது பாட்டுக்கு ஃப்ரெண்டு வந்ததும் அது பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்குது. நான் புள்ள எப்படி போகுமோ மழையிலன்னு பார்த்துட்டே நின்றுட்டு இருக்கேன். இதுக்குள்ளே வந்து மழை வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. எப்படி போகும்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன் பாருங்க. அங்கே ஒரு எலிக்குட்டி மாதிரி ஒன்று பரபரப்பரன்னு ஓடும் பாருங்க அந்த ம தரையில் கிரவுண்டுக்குள்ளே. இங்கேருந்து அந்த பில்டிங்க்கு போனோம். அதுக்குள்ளே குழந்தை பாதி நனைஞ்சிட்ருப்பான். இதுக்கப்புறம் போய் வீட்டு வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு வழியாக ஸ்கூலில் விட்டு வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கா உடனே வந்து வீடு ஸ்கூலில் விட்டதுக்கப்புறமே உடனே வீடு க்ளீன் பண்ணல. அதனால் ஒரு one to one and half hours கழித்து தான் வீடெல்லாம் சு அடித்து பெருக்கி வீடெல்லாம் கழுவி மொழுவிட்டு அதுக்கப்புறம் போய் குளிக்கணும். குளித்து முடிச்சுட்டு தான் நம்ம வந்து இன்றைக்கி சஷ்டி இல்லையா, சஷ்டி கும்பிட போகிறேன். ஸோ வாங்க, சஷ்டி வந்து கும்பிடும்போது நான்வெஜ் செய்யலாமா அப்படின்னா செய்யலாங்க. நம்மளா சாப்பிட போகிறோம், நம்ம உண்மையாக இருக்கோம்ல, அது போதும்.
ஸோ இன்றைக்கி வந்து வளர்பிறை சஷ்டி. வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்து என்ன வேணுமோ நம்ம கேட்கலாம். வேண்டுதல்கள் நிறைவேறணும், குழந்தை வேணும், கல்யாணம் வேணும், வீடு கட்டணும், வீடு புதுசாக வாங்கணும், வேலை வேணும் அப்படின்னு கேட்குறவங்கெல்லாம் தாராளமாக வந்து வளர்பிறை சஷ்டியில் கேட்டுக்கலாம். கண்டிப்பாக முருகர் நடத்தி வைப்பார். தேய்பிறை சஷ்டியில் எங் நம்மளோட கஷ்டங்கள் தேயணும், கடன் தேயணும் அப்படின்னு சொல்லி தேய்பிறை சஷ்டியில் வேண்டிக்கலாம். இன்றைக்கி வளர்பிறை சஷ்டி, நான் வந்து விரதம் இருக்கிறேன். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் தண்ணி மட்டும்தான் குடிச்சிட்ருப்பேன். இன்றைக்கி வந்து என்னால் முடிஞ்சது சர்க்கரை வச்சுருக்கேன். ஈவினிங் வந்து என்னால் முடிஞ்ச நைவேத்தியம் வைப்பேன். ஸோ இன்றைக்கி காலையில் இப்படி தான் ஆச்சு. என்னால் முடிஞ்ச ஸ்லோகத்தை வந்து சொல்லுவேன். சஷ்டி கவசமோ இல்லை வந்து திருப்புகழோ இல்லை வேல்மாறலோ படிப்பேன் நான். இன்றைக்கி வந்து நான் சஷ்டி கவசமும் வேல்மாறலும் தான் படிக்க போகிறேன். எல்லாருக்கும் சஷ்டி வாழ்த்துக்கள்.
நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். வேண்டுதலும் கண்டிப்பாக இருக்கும், யாருக்கும் இல்லாமல் இருக்காது. அந்த மாதிரி வேண்டுதலை நம்மளுக்கு பிடிச்ச சாமிக்கு நம்ம விரதம் இருக்கும்போது வீட்டில் நான்வெஜ் சமைக்கலாமா அப்படின்னா சமைக்கலாங்க, தாராளமாக சமைக்கலாம். சமைச்சு மற்றவங்க சாப்பிடட்டும், நம்ம வீட்டில் இருக்க மற்றவங்க. நம்ம நம்ம தானே விரதம் இருக்க போகிறோம், வேண்டுதல் நமக்கு தானே நிறைவேறணும். அதனால நம்ம வந்து குளிச்சு முடித்து வீட்டை சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு நம்ம உண்மையாக கடவுளுக்கு பக்தியோடு விரதம் இருந்து நம்ம அந்த சாமியை கும்பிடலாம். கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல் நிறைவேறும், கண்டிப்பாக நிறைவேறியே தீரும் பாருங்கள். இன்றைக்கி ஃபுல்லாக வந்து இப்படி தான் என்னோடய நாள் போகும். தண்ணி மட்டும் குடிச்சிட்டு விடிய பொழுது போ சாஞ்சதுக்கப்புறம் அஞ்சு மணிக்கு மேலே ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் பண்ணி முருகருக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சாப்பாடு எடுத்துக்குவேன். அது வரைக்கும் வந்து வெறும் தண்ணி மட்டும்தான் குடிச்சிட்ருப்பேன். பசின்னு ஒன்று எடுக்கவே எடுக்காது. முருகனோட பேரை சொல்லும்போது பாய்.